பூர்வ ஜென்மத்தில் ஒரு துறவிக்கு மகளாக பிறந்த draupadi தனக்கு திருமணமாகாத காரணத்தினால் சிவபெருமானை நினைத்து கடுமையான தவத்தில் ஈடுபட்டாள். பல வருட தவத்திற்கு பின்னர் மனம் குளிர்ந்த சிவபெருமான் draupadi முன் தோன்ற 5 குணங்கள் அடங்கிய கணவனை அவள் வரமாக கேட்டாள். அதாவது தன்னை திருமணம் செய்ய போகும் கணவனுக்கு முக்கியமாக 5 குணங்களும் இருக்க வேண்டும். முதல் குணம் ஒழுக்க நெறியுடன் வாழ்பவராகவும், இரண்டாவது வீரம் நிறைந்தவராகவும், மூன்றாவது அழகிய தோற்றமுடைய ஆண்மகனாகவும், நான்காவது சிறந்த அறிவாளியாகவும், ஐந்தாவது அன்பும் பாசமும் கொண்டவராக இருக்க வேண்டும் என்று கேட்க, இந்த 5 குணங்களும் ஒரே ஆணிடம் இருக்க சாத்தியமில்லை. அதனால் அடுத்த ஜென்மத்தில் இந்த 5 குணங்களை தனித்தனியாக கொண்ட 5 ஆண்களுக்கு மனைவியாகும் வரத்தை அவர் அளித்தார். அதனால் அடுத்த ஜென்மத்தில் துருபத மகாராஜாவிற்கு மகளாக பிறக்க ஏற்கனவே எழுதப்பட்ட விதியின்படி பாண்டவர்களுடன் திரௌபதிக்கு திருமணம் நடந்தது.